இப்போ காலையில் அப்படின்னு எடுத்தோம்னா நம்ம அத்தனை பேரும் வந்து ஒன்றும் ஒரு காஃபியோ ஒரு தேநீரோ சாப்பிட்டுட்டு நம்மளுடைய காலை எழுந்தோடனே முதல்ல வந்து நான் வந்து காஃபியோ டீயோ சாப்பிட்டுட்டு தான் அடுத்த வேலை செய்வேன்னு 90% பேர் அப்படி தான் இருப்போம். ஒரு 10% வேணால் அதில் இல்லைன்னு இருக்கலாம். அந்த காலையில் குடிக்கக்கூடிய பானத்தை நம்ம கொஞ்சம் ஒரு சிறு அக்கறை அதில் நம்ம எடுக்கலாம். வெறும் காலையில் நான் வந்து கும்பகோணம் டிகிரி காஃபி கள்ளு சொட்டா பால் விட்டு அப்படி தான் குடிப்பேன் அப்படின்னு அடம் பிடிக்காமல் நம்ம ஒரு வேறு சில விஷயங்களை எடுக்கலாம். ஏன்னா 200 வருஷமாக தான் அந்த பழக்கம். அது 200 வருஷத்துக்கு முன்னாடி வேறு என்னென்னமோ குடிச்சிருக்கோம். சித்த மருத்துவத்தில் நாங்கள் வந்து ஒரு சாதாரணமாக என்ன குடிச்சிருக்காங்கன்னு தேடி பார்த்தோன்னா 2-3 விஷயங்கள் வருது. கரிசலாங்கண்ணி கீரையை வந்து ஒரு கஷாயம் மாதிரி போட்டு நிறைய பேர் குடிச்சிருக்காங்க. முசுமுசுக்கை அப்படின்னு ஒரு கீரை இருக்குது. அந்த முசுமுசுக்கை கீரையை சாப்பிட்டுட்டு டீ மாதிரி போட்டு குடிச்சிருக்காங்க. சில பேர் வெறுமனை சுக்குமல்லி காஃபி குடித்திருக்கிறார்கள். சில பேர் வந்து நீர் ஆகாரம் எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு ஒரு பருவத்தை பொறுத்து, உடல்வாகை பொறுத்து, வயதை பொறுத்து அவங்கவுங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு சளியோ இருமலோ பித்த தலைவலியோ அஜீரணமோ அதை பொறுத்து காலை பானம் முன்பு அப்படி தான் இருந்திருக்கு. ஆனால் இன்றைக்கி நம்மளுடைய காலை பானத்தை நிர்ணயிப்பது அப்படிங்கிறது ஒரு சச்சின் டெண்டுல்கரோ இல்லைன்னா தோனியோ அந்த மாதிரி பெரிய பெரிய டாக்டர்ஸ் தான் நமக்கு காலையில் டிவியில் வந்து இதெல்லாம் குடித்தா நீ சிக்ஸர் அடிக்கலாம், இதெல்லாம் குடித்தா நீ இப்படி சந்தோஷமாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு நீ காம்ப்ளான் எடுத்து ஒன்று குடி, இல்லை தலையில் ஊற்றி குழி ஆயிரமாக வளர்ந்துடலாம். இது வரைக்கும் யாராவது காம்ப்ளான் குடித்து வளர்ந்த பசங்க யாராவது பார்த்துருக்கீங்களா? ஸ்ரீசுந்தரர் குடிச்சிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன், வளர்த்து இறந்தா கூட. ஆனால் காம்ப்ளான் குடித்து வளர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லி நம்ம காம்ப்ளானுக்கு எதிரான ஆள்லாம் இல்லை. இருந்தாலும் அப்படியான வணிக உத்திகள் மட்டுமே வந்து நம்மளை வந்து வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு உணவின் காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். ஆனால் காலையில் குடிக்கக்கூடிய பானம் கொஞ்சம் அக்கறையோடு இனிமேல் மெனக்கெட்டு குடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நம்ம அத்தனை பேருமே செய்தாக வேண்டிய சூழலில் இருக்கும். ஒரு உறுதியாக இங்கே 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஒரு 50% மேலேயே தெரிகிறாங்கல்லாம். ஸோ நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு சர்க்கரையோ இரத்த கொதிப்போ இல்லை என்றால் இரத்த கொழுப்பு அதிகமாக இருக்கிற ஒரு சூழலோ இருப்பதற்கான சாத்தியம் 20% மேலே. அப்படி இருக்கும்போது நம் காலை பானம் ஏன் வந்து வெறுமனே ஒரு காஃபியாக இருக்கணும்? ஒரு மூலிகை தேநீராக வச்சுக்கலாம். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய டேஸ்ட் வந்து மனதில் ஏற்றுக்கொள்ளும். ஒரு ஆவாரை தேநீர் குடிக்கலாம். ஆவாரம்பூங்கிறது வெயில் காலத்தில் இப்போ போய் நீங்கள் அந்த பக்கம் சவுத்துலேயே எங்கே போனாலும் ஒரு வறண்ட மானாவாரி நிலங்களில் பூரா பூத்து குலுங்கிட்டு இருக்கிற பயிர் வந்து ஆவாரை. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு சித்த மருத்துவம் சொல்லும். அவ்வளவு முக்கியமான ஒரு எளிய தாவரம். அந்த ஆவாரை வந்து அடிப்படையில் ரொம்ப குளிர்ச்சி. எப்படி பயன்படுத்துவாங்க அப்படின்னா, இந்த வெயில் நேரத்தில் மானாவாரி பயிர்களோடு இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து ஆவாரை இலையை தலையில் கட்டி தலப்பா கட்டிடுவாங்க. தலப்பா கட்டிட்டு போவாங்க. ஏன்னா அது குளிர்ச்சி, கண்ணுக்கு நல்லது, உடலுக்கு குளிர்ச்சி அப்படின்னு ஆவாரை தலையில் கட்டக்கூடிய பழக்கம் இருந்துச்சு.
சித்த மருத்துவர்கள் வந்து அதனுடைய தன்மையை பார்த்து அது குளிர்ச்சியாக இருக்குது, பித்தத்தை குறைக்குது, நம்ம உடலுக்கு பல வகையில் வந்து இந்த சிறுநீர் அதிகமாக போகிற தன்மையெல்லாம் குறைக்குதுன்னு கண்டுபிடிச்சி அவன் ஒரு பாட்டு பாடுறான். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுன்னு சொன்னவங்க வந்து ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருதத்தோலும் மிருதிட ரொக்க கொண்டு காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் தானே அப்படின்னு ஒரு பாட்டு. அது என்னன்னா ஆவாரை கொன்றை நாவல் கடலெழிஞ்சில் கோஷ்டம் முத்தக்காசு இதெல்லாம் சேர்த்து ஒரு கஷாயமாக நீ குடிச்சேன்னா காவிரி நீரும் மொத்தம் கடல் நீரும் மொத்தம்னா. காவிரி நீர் இனிப்பாக இருக்கும். யூரின் வந்து இனிப்பாக போச்சு அப்படின்னா சர்க்கரை கட்டுப்பாடு இல்லை, யூரின் வழியாக சர்க்கரை வெளியே போயிட்டுருக்கு. யூரின் கிளைக்கோசூரியான்னு பேர். 180க்கு மேலே உங்களுடைய பிளட் சுகர் இருந்ததுன்னா யூரினில் வெளியே வர ஆரம்பிச்சிடும். அதுக்கும் நல்லது. கடல் நீர்னா உப்பு நீராக இருக்கும். யூரினில் புரதம் நிறைய வெளியே போகுது, அதிக உப்போடு இருக்குது அப்படின்னா சிறுநீரகம் சரியாக வேலை செய்யலைன்னு அர்த்தம். ரெண்டுக்கும் ஒரு எளிய ஒரு டீ வந்து ஆவாரை டீ. இதே நம்ம வந்து குடிக்கக்கூடாது. இது முதல் விஷயம். எத்தனை பேர் ஆவாரை டீயை பிராண்ட் பண்ணி மிகச்சிறப்பான வணிகமாக கொண்டு வந்திருக்காங்க? யாராவது உங்களோட நிறைய அங்கங்கே பார்க்குறோம், ஒரு சிலர் ஆவாரை டீ அப்படின்னு போட்டு எங்கேயோ லைஸாக விற்றுட்ருக்காங்க. ஆனால் அதிமதுரம் அடங்கியது அப்படின்னு சொல்லி 3 ரோசஸ் டீ போடுறான். உடனே நம்மால் போய் 3 ரோசஸ் வாங்கிக்கோ, அதிமதுரம் அடங்கியது, அஸ்வகந்தா அடங்கியதுன்னு ஒரு பாட்டி வந்து சொல்லுது. உடனே 10 ரூபாய்க்கு அந்த டீ வாங்குறேன்.